அசாய், நாங்கள் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
என்னாச்சு ஜி, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் ஜி?
வழக்கமாக நான் அதான் சொன்னேன், நம்ம காட்டன் சால் வீடியோ தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ. ஃபர்ஸ்ட் 55 ரூபாய்க்கு போட்டோம். இப்போ இதோட சால் பார்த்தீங்கன்னா 49 ரூபான்னு சொல்லி வியாபாரிக்கு தரோம். மிஷின் பார்த்தீங்கன்னா அப்படி நெளிவாக வரும். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் 90 ரூபா விற்றோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சரக்கு அதிகமாக இறக்கிருக்கனால பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி 80 ரூபான்னு சொல்லி இப்போ வியாபாரிகளுக்கு தரோம். இந்த தடவை புதுசாக வந்துருக்குது மாடலு. இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் அதிகமான சேல்ஸ், ரொம்ப விரும்பி கேட்டாங்க எல்லாருமே பார்த்தாங்க.
ஆமாம் ஜி, புளிசால் புளிசால்னு
ஆமாம், புளிசால் புளிசால்னு கேட்டாங்க. பார்த்தீங்களா, பெரியவங்க வந்து அடிக்கடி சொல்கிறாங்க, எங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சால்லாம் இல்லையா அப்படின்ட்டு.
நல்லா லென்த்து அகலமாக இருக்கே ஜி.
அகலமாகவும் இருக்கும். ஆமாம், ரொம்ப அகலமாக இருக்கும். வாங்க சாலா வீடியோக்குள்ளே போய் நம்ம ஒவ்வொரு மாடலாக பார்ப்போமா?
பார்த்துடலாம் ஜி.
ஹாய் அசாய்க்கும், நாங்கள் தான் உங்கள் அப்துல் அகர். நாங்கள் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல்லை தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோ போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி,
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கேன்.
நான் என்ன ஜி, ரமலான்லாம் எப்படி போச்சு?
ரமலான் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் எங்களுக்கு வந்து இந்த வருஷம் ரமலான் வியாபாரம் 3 மடங்கு சிறப்பாக இருந்துச்சு. 3 மடங்கு சிறப்பாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லா ஜி.
ஹோல்சேல் வியாபாரம் அதிகம் எங்களுக்கு இந்த வருஷம் ரமலான் மாதத்தில் எங்களுக்கு ஹோல்சேல் வியாபாரம் அதிகம். ரீட்டெயில் வியாபாரமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து புது புது கஸ்டமர் தேனி மாவட்டத்திலிருந்து போடி, கம்பம், பாளையம், சின்னமனூர், குமுளி, இங்கிட்டு பார்த்தோம்னா வத்தலகுண்டு, தேவதானப்பட்டி, கெங்குவார்பட்டி, இப்படி எல்லா ஊர்களிலிருந்தும் அல்லாவுடைய கிருபையில் எங்களுக்கு நிறைய பறக்கத்தான் புது கஸ்டமர் நிறையா வந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வழக்கமாக வரக்கூடிய என்னுடைய ரீட்டெயில் வியாபாரியும் எங்கிட்ட வந்து அதிகமாக வாங்கிட்டு போனாங்க. என்னங்க இந்த வருஷம் வருஷத்தை காட்டிலையும் ரொம்ப அதிகமாக ரேட்டு கம்மியாக போட்டிருக்கீங்கன்னு வேற எங்களுக்கு சொன்னாங்க. எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
என்னாச்சு ஜி, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, ரமலான் எங்களுக்கு வந்து அதிகமான வியாபார ப்ரெஷர்னால, ரெண்டாவது என்னுடைய சொந்த ஒர்க்கு வேறு, அதனால் வந்து வீடியோக்களை வந்து முதலே நம்ம வந்து 10 நோம்புக்குள்ளேயே 3 வீடியோ எடுத்து வச்சிட்டோம். அந்த 3 வீடியோ வந்து ரமலானில் விட்டோம். அல்லாடு கிரியில் அந்த சரக்குகள் ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து நல்லா சரக்கு லோடு அதிகமாக இறக்கி வச்சுருந்தோம். எல்லாத்தையுமே விற்று காலி பண்ணிட்டோம். ரமலான் முடிஞ்சு மறுநாள் பார்த்தீங்கன்னா எங்கள் கடைக்கு ஒரு 3 நாள் கழிச்சு ஒரு கஸ்டமர் வந்தாங்க. கடையில் காட்டுறதுக்கு எதுவுமே இல்லை, சரக்கு அம்புட்டு சரக்கும் அல்லாடு கிரியில் சுத்தமாக போயிருச்சு.
அல்ஹம்துலில்லா ஜி.
சரி, நம்ம சரக்கு வந்த பிறகு வீடியோ போட்டுக்கிறோம். இப்போ கடையில் சரக்கே இல்லாமல் இருக்குது. கஸ்டமர் வியாபாரி அப்படி கரண்டில் எங்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு வெளியூர் வியாபாரிகள்லாம் என்னங்க ஜி வீடியோ போடுங்க, நியூ மாடல் என்ன வந்திருக்குது, அந்த பழைய மாடலில் எங்களுக்கு போயிருச்சு, அது மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட கஸ்டமர் கேட்டனால அல்லாடிகளில் பழைய மாடல்லையும் அந்த காட்டன் சாலில் அவங்க ஏற்கனவே விற்ற எதுக அதை விட இன்னும் கொஞ்சம் விலை கம்மியாக கொடுக்குற மாதிரி நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். புதுசாக ஃபேன்சி மாடல் சால்களும் நிறைய இறக்கி வச்சுருக்கோம். ஃபேன்சி சாலே ஹோல்சேலுக்கு கொடுக்கலன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ஃபேன்சி சாலு ஹோல்சேலுக்கு கொடுத்துருவோம்னு சொல்லி அதுவும் நிறைய இறக்கியிருக்கேன் சரக்கு.
இனி கண்டிப்பாக வீடியோ ரெகுலராக வந்துருமா ஜி?
இப்போ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த சாலில் அந்த காட்டன் சாலுடைய வீடியோ வருது. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஃபேன்சி சாலுடைய வீடியோ வரும். எங்களுடைய வியாபாரிக, எங்களுடைய யூடியூப்புடைய சப்ஸ்கிரைபருங்க மறுபடியும் வீடியோவை பார்த்து உங்கள் எப்பயும் போல் வழக்கம் போல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிவிட்டு எங்கள் கடை நம்பரில் பேசிக்கிங்க. வீடியோ காலில் செலக்ட் பண்ணி அனுப்ப சொல்லிக்கிங்க. உங்களுக்கு கொரியருக்கு உங்களுக்கு இன்றைக்கி போட்டால் நாளைக்கு வந்துடும் சார்.
இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் ஜி?
வழக்கமாக நான் அதான் சொன்னேன், நம்ம காட்டன் சால் வீடியோ தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபேன்சி சாலு. வாங்க சாலா வீடியோக்குள்ளே போய் நம்ம ஒவ்வொரு மாடலாக பார்ப்போமா?
பார்த்துடலாம் ஜி.
பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக வந்து இது மொத மொத வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது யூடியூப்பில் வீடியோ போடும்போது நம்ம இறக்குன சால். இந்த சால் பார்த்தீங்கன்னா ரொம்ப வியாபாரிக்கு அதிகமாக வாங்கி பயனடைஞ்சாங்க.
நம்ம 55 ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு போட்டோம்ல ஜி.
ஃபஸ்ட்டு 55 ரூபாய்க்கு போட்டோம். ரெண்டாவது அதிகமாக சரக்கு நாங்கள் இறக்குறதுனால எங்களுக்கு விலை குறைஞ்சிச்சு, 52 ரூபா போட்டோம். இப்போ இதோட சால் பார்த்தீங்கன்னா 49 ரூபான்னு சொல்லி வியாபாரிக்கு தரோம்.
நிஜமாவே அவ்வளோதானா ஜி?
ஆமாம், 49 ரூபா தான் சொல்கிறோமே தவிர இது சால் சுமாராக இருக்குமானா இல்லை. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள்.
லென்த்து நல்லா அகலமாக இருக்கே ஜி.
லென்த் அகலமாக இருக்கும், நல்லா காட்டன் நல்லா இருக்கும், பியூராக இருக்கும். இதை பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவும் இருக்கும். சால் வந்து உங்களுக்கு வந்து 49 ரூபான்னு சொல்லி 10 சால் அடுத்த 490 ரூபாய்க்கு தர்றோம் உங்களுக்கு. இந்த சால் ஞாபகம் இருக்குதா?
ஆமாம் ஜி.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 வீடியோ சால்லையுமே 4லையுமே இதே சரக்கு கேட்டு கேட்டு வியாபாரிகளுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். சால் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெருசாக இருக்கும். சால் நல்லா பெருசாக இருக்கும். சால் பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்கும் சால், நல்ல பெரிய சால். அதே மாதிரி வந்து அகலமும் நல்லா இருக்கும்.
நல்லா லென்த்தாக இருக்குது ஜி.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே சுற்றி போகிறதுக்கு பெரியவங்களுக்கு நல்லா சாஃப்டாக கூலிங்காக இருக்கும். வெயில் காலத்துக்குலாம் நல்லா கூலிங்காக இருக்கும் சால். இந்த சால் பார்த்தீங்க அப்படின்னா அதோட விலை வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டப்ப 69 ரூபான்னு சொல்லி போட்டோம்.
ஆமாம் ஜி.
ரெண்டாவது வீடியோ போட்டப்ப இது வந்து உங்களுக்கு 65 ரூபா போட்டோம்.
ம்.
62 ரூபான்னு சொல்லி போட்டோம்.
என்ன ஜி சொல்கிறீங்க, நிஜமாக தானா?
ஆமாங்க, எங்களுக்கு சரக்குடைய குவாலிட்டி வந்து அதிகமாக நாங்கள் இறக்க இறக்க எங்களுக்கு ரேட்டு குறையுது. ரேட்டு குறையும் போது அது மக்களுக்கு அந்த 2 ரூபா 3 ரூபா குறைச்சி போட்டோம். வியாபாரியை வாங்கி அவங்க வந்து 70 85 ரூபா 90 ரூபான்னு விற்கிறாங்களா, ஒரு 5 ரூபா குறைச்சி இன்னும் ஒத்துக்குருவாங்கல்ல.
ம்.
அந்த அதுக்காக வந்து நம்மளும் குறைச்சி குறைச்சி கொடுக்குறது. நல்லா மூவிங் ஆகுது இந்த சாலு. எல்லா இடத்துலையும் நிறைய இறக்கியிருக்கோம். வியாபாரிகள் நீங்கள் வழக்கம் போல் ஃபோன் போட்டு நீங்கள் நம்ம கடையில் சரக்கு வாங்கிக்கலாம். இது நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்போம். இந்த மாடல் நிறைய நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். 3 வீடியோவில் போட்டு 3 வீடியோலையுமே இந்த மாதிரி கஸ்டமர் நிறையா வந்து செலக்ட் பண்ணி நம்மகிட்ட வாங்கினாங்க. நம்ம இந்த சால் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து நம்ம 90 ரூபான்னு விற்றோம்.
ஆமாம் ஜி.
அப்புறம் அதிகமாக குவான்டிட்டி இறக்கவும் அது விலை கொஞ்சம் குறைஞ்சிச்சு, 85 ரூபான்னு சொல்லி கொடுத்தோம்.
ம்.
இந்த தடவை நம்ம இறக்கியிருக்கோம். நமக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வந்திருக்கனால இதோட விலை வந்து 80 ரூபான்னு சொல்லி நம்ம இப்போ வியாபாரிகளுக்கு தரோம். சாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிசைன் நல்லா அழகாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த மாதிரி வந்து
கலர்ஸ்லாம் எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கே ஜி. எல்லா கலருமே
நல்லா கலர் நல்லா இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5 கலர் வருது. இது பார்த்தீங்கன்னா இந்த தடவை புதுசாக வந்துருக்குது மாடலு. இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது, 10 கலர் இருக்குது. 10 5மே 5 டிசைன், பொட்டு டிசைன் இருக்குது. இதில் வந்து வரி டிசைன் இருக்குது, லைன் டிசைனு. இந்த சால் வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக வியூவாக இருக்கும். இந்த சால் வந்து உங்களுக்கு இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபா தான் இதோட விலை.
நல்லா பெருசாக இருக்கே ஜி.
நல்லா அகலமாக இருக்குது. எல்லா சாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம காட்டக்கூடிய எல்லாமே எல்லா காட்டனுமே பார்த்தா ரயான் காட்டன் தான். ரயான் காட்டனில் எல்லாமே பல ரகங்கள். ரயான் காட்டனில் எல்லாமே பல ரகங்கள். இதை பார்த்தா அப்படின்னா உங்களுக்கு வந்து டிசைனும் வந்து நல்லா நல்லா லுக்காக இருக்கும். 85 ரூபா தான் அதோட விலை. 10 சாலா நாங்கள் சொல்லக்கூடிய எல்லாமே 10 10 சால் உள்ள விலை தான். வியாபாரிக்கு 10 சால் எடுத்தால் 85 ரூபா அதோட விலை. சால் பார்த்தீங்கன்னா இதோட விலை வந்து 90 ரூபா இதோட விலை. இது பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும், லுக்காக இருக்கும்.
போன தடவை இதானே ஜி நிறைய டைம் போச்சு, எல்லாரும் இதை விரும்பி கேட்டாங்களே.
சால் போச்சு. அதாவது வந்து விரும்பி கேட்டாங்க. அது சால் வந்து கொஞ்சம் சைனிங்காக இருக்கும், விழுவிழுன்னு இருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா நல்லா வலுவலுப்பாக இருக்கும் சாலு. இது நல்லா பெருசாகவும் இருக்கும். டிசைனும் பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக இருக்கும். டிசைன் பாருங்கள், நல்லா லுக்காக இருக்கும். ராயலாக நல்லா பெருசாக இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும்.
நல்லா லென்த்தாக இருக்கே ஜி.
டிசைனும் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த சாலு வந்து உங்களுக்கு வந்து 90 ரூபா தான். 10 சாலாக எடுத்தீங்கன்னா 90 ரூபா அதோட விலை. எல்லாமே நல்லா லுக்காக இருக்கும். எல்லா டிசைனுமே விரித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சால் நல்லா பெருசாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் மாடலாகவும் லுக்காகவும் இருக்கும். அதே மாதிரி அகலம் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வியூவாக தான் இருக்கும். அகல நீளம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வியூவாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் அதிகமான சேல்ஸ், ரொம்ப விரும்பி கேட்டாங்க எல்லாருமே பார்த்தாங்க.
ஆமாம் ஜி, புளிசால் புளிசால்னு.
ஆமாம், புலிசால் புலிசால்னு கேட்டாங்க பார்த்தீங்களா ரமலானில்.
ஆமாம் ஜி,
அதே சால் தான் இப்பயும் இந்த ரமலானுக்கு பிறகு சரக்கு மறுபடியும் புதுசாக இறக்கியிருக்கோம், நல்லா போயிட்டு இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை அதே இந்த எல்லா ரயான் காட்டனுமே அகலம் நீளம், அகலம் நீளம் ரெண்டுமே நல்லா நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், லுக்காக இருக்கும்.
நல்லா அகலமாக இருக்கே ஜி. இது எல்லா சாலை விட.
அகலமும் நல்லா இருக்கும், நீளமும் நல்லா இருக்கும். இது வந்து வலுவலுன்னு இருக்கும் சாலு, சுற்றி போட நல்லா சாஃப்டாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 105 ரூபா. அந்த சால் காட்டன் சால், வளமையான காட்டன் சாலு.
இதுவும் எல்லாரும் விரும்பி கேட்ட சால் தானே ஜி?
ஆமாம், எல்லாமே விரும்பி கேட்ட சால் தான். இதுவும் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா நிறையா இந்த இது ஒரு டிசைனு, இந்த இது பூ மாடலு, நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலர் இருக்குது.
என்ன ஜி இதை விரிச்சு காமிக்காமல் இருக்கீங்க?
இது ஜோடி சாலுங்க, 2 சால் இருக்குது. இல்லை இது விரிச்சா என்னால் பிடிக்க முடியாது, அதுக்காண்டி அப்படியே வச்சுருக்கேன்.
அப்படிங்களா ஜி? சரிங்க ஜி.
2 சால் இருக்கும்.
இதோட விலை என்ன ஜி?
இதோட விலை பார்த்தீங்கன்னா ஜோடி 150 ரூபாங்க இதோட விலை. இதுவும் காட்டன் சால் தாங்க. நீங்கள் முதல் பார்த்தீங்கல்ல, ஆமாம், புது டிசைனு நல்லா இப்போ புதுசாக வந்திருக்கு.
இது புது டிசைனா ஜி?
இந்த சரக்கு நல்லா போயிட்டுருக்குதுங்க. வியாபாரிக்கே இப்போ நம்ம வந்ததுக்கப்புறம் நமக்கு இங்கே லோக்கல் வியாபாரி வர்றாங்க பார்த்தீங்களா, பக்கத்து பக்கத்து ஊர் வியாபாரிங்க.
ஆமாம் ஜி.
இந்த சரக்கு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100-150 சாலுக்கிட்ட வியாபாரிங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 10-15 வியாபாரி வந்து வாங்கிட்டாங்க. நல்லா போயிட்டு இருக்குது.
இது என்ன ஜி? இதே ரெட்டு சாலை தானே, விரித்து காட்ட மாட்டிங்களா?
இல்லை இல்லை, இது வந்து இதுக்கு காட்டன்லேயே சிங்கிள் சாலுங்க. இது வந்து விரிச்சு காட்டன்.
அப்படிங்களா?
இதோட இது பாருங்க, நல்லா பெருசாக வியூவாக இருக்கும், நல்லா பெருசாகவும் இருக்கும், அகலமாகவும் இருக்கும்.
நல்லா லென்த்தாக அகலமாக இருக்கே ஜி.
ஆமாம், ரொம்ப அகலமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பெருசாக நீளமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும் சாலு. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஓவர்லாக் போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஜி.
அழகாக அந்த ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. இப்படி சாலில் வந்து சுற்றி நாலு பக்கமும் இந்த ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. பார்க்க அழகாக இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். இந்த சாலுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு சாலுடைய விலை வந்து உங்களுக்கு 95 ரூபாங்க.
நிஜமாக தானே ஜி?
ஆமாம், 95 ரூபா தான். இது வந்து பெரிய தொழுகைக்கு வச்சு எல்லாத்துக்கும் சுற்றி போடுறதுக்கு நல்லா இருக்கும். சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தொழுகை சால் தொழுகைக்கு போடுற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் காட்டனு.
ஆமாம் ஜி.
முதல்ல ஒரு காட்டன் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த காட்டன் மாதிரி இதுவும் நல்லா பெருசாக வியூவாக இருக்கும்.
ஆமாம் ஜி.
இதுவும் பார்த்தீங்கன்னா அகலம் நீளம் ரெண்டுமே நல்லா வியூவாக இருக்கும், நல்லா வியூவாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா.
ம், நல்லா அகலமாக இருக்குது ஜி.
ஆமாம், இந்த சால்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாம், இந்த சாலில் பார்த்தீங்கன்னா அதில் ஓவர்லாக் போட்டிருக்காங்கல்ல, இதில் வந்து ஒரு லேஸ் மாதிரி அப்படி அழகாக போட்டிருப்பாங்க.
நல்லா டிசைன்லாம் நிறைய இருக்குது போல ஜி. ஆமாம் ஜி.
சுற்றி நாலா பக்கமும் வரும்.
ம்.
இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஃபுல் பிளாக்கில் ஒவ்வொன்றும் ஒரு டிசைனாக வரும். இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்கும், இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்கும், இப்படி ஒரு டிசைன் இருக்கும். இந்த உள்ள உள்ள இந்த பிளாக்கில் இந்த ஒயிட் புட்டா கொடுத்துருக்காங்களே, இந்த ஒயிட் புட்டா எல்லாமே ஒவ்வொரு டிசைனாக கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் ஜி.
இந்த மாதிரி சால் நீங்கள் 10 எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வியாபாரிக்கு இதுவும் இதோட விலை பார்த்தீங்கன்னா 95 ரூபா.
ம்.
அது மாதிரி இதுவும் தொழுகு சால் தாங்க. இதுவும் தொழுகு சால் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் அதே மாதிரி வந்து ஓவர் அந்த பிரியல் பிரியலாக போட்டிருப்பாங்க. நாலா பக்கமும் சுற்றி வரும்.
ம்.
இதுவும் தொழுகு சால் தான், நல்லா அழகாக இருக்கும்.
இந்த ஷால் நல்லா அழகாக இருக்கே ஜி.
அதாவது முதல்ல உங்களுக்கு காமிச்சது வந்து பிளாக்கில் ஃபுல் பிளாக்கில் ஒயிட் ஒயிட் புட்டாவாக.
இது நல்லா அகலமாக இருக்கே ஜி தொழுகிறதுக்கு.
ஆமாம், நல்லா இருக்கும், அகலமாக இருக்கும். அந்த இருக்கிற சாலை பாருங்கள், நல்லா அகலமாக இருக்கும்.
ஆமாம் ஜி.
அதே மாதிரி நீளமும் நல்ல நீளமாக இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா நல்ல நீளமாக இருக்கும். இந்த சாலை பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலராக இருக்கும். இது வந்து 10 சாலை எடுத்தால் அதோட விலை வந்து உங்களுக்கு 90 ரூபாங்க அதோட விலை. இந்த சாலும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தொழுகை சால் தான். தொழுகை சால் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வரும். இது ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா பெருசாக வியூவாக இருக்கும். இந்த சாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வியூவாக இருக்கும்.
ஒவ்வொரு டிசைனுமே நல்லா அட்ராக்டிவாக இருக்கே ஜி.
ஆமாம், இதுலேயும் வந்து இந்த அழகாக லேஸ் கொடுத்துருப்பாங்க. நாலா பக்கமும் அழகாக இப்படி லேஸ் கொடுத்துருப்பாங்க. தையல் உருட்டி தச்சு அதுக்கப்புறம் லேஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த சாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், வியூவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அகலமும் இருக்கும், நல்ல நீளமும் இருக்கும்.
இது நீங்கள் வந்து 10 சாலாக எடுத்தீங்க அப்படின்னா அதோட விலை வந்து உங்களுக்கு 99 ரூபா அதோட விலை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் தொழுகைக்கு உங்களுக்கு.
நியூ மாடலா ஜி, அட்ராக்டிவாக இருக்குது தூரத்துலேருந்து பார்க்கவே.
ஆமாம், இதுவுமே வந்து பெரியவங்க போடுற காட்டன் சால் தான். பெரியவங்க வந்து அடிக்கடி சொல்கிறாங்க, ஏங்க எங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சால்லாம் இல்லையா அப்படின்ட்டு. அதுக்காக வேண்டி தான் ரமலானில் ஃபுல்லாக இறக்கணும் இந்த சரக்கு வந்து. ரமலானில் போன வீடியோலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ரமலானில் 3 வீடியோலையுமே இதை காட்டலை. ஏன்னா எங்களுக்கு வந்து சேல்ஸ் நல்லா போச்சு. இது பார்த்தீங்கன்னா அழகாக இந்த இந்த இதில் வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த கோல்டு ஸ்டோன் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா? இது அப்படியே நெத்திக்கு சுற்றி போட அழகாக இருக்கும்.
அட்ராக்டிவாக இருக்குது ஜி.
இதில் ஒவ்வொரு கலர் இருக்குது. இது மாதிரி சாலும் பார்த்தீங்கன்னா நல்லா வீவாக இருக்கும். ஓவர்லாக்கும் போட்டிருப்பாங்க. இதில் வந்து லேஸ் வச்சுருப்பாங்க. லேஸ் வச்சு இந்த பாருங்க அழகாக இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்கள். இந்த ஸ்டோன் ஒர்க்கு நெத்தியில் சுற்றி போடுறதுக்கு அருமையாக இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்கள், அருமையாக இருக்கும்.
இது நல்ல லென்த்தாக இருக்குது ஜி.
நான் அந்த 2.5 மீட்ரு சாலு. இந்த சாலு வந்து 2.5 மீட்ரு. இந்த காட்டன் சாலை பார்த்தீங்கன்னா அகலமும் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும்.
டிசைனுமே ரொம்ப லுக்காக இருக்குது ஜி.
அதே மாதிரி இந்த ஸ்டோன் ஒர்க்கும் நல்லா அருமையாக கோல்டு ஸ்டோன் ஒர்க்கு அருமையாக கொடுத்துருப்பாங்க நெத்தியில் சுற்றி போடுறதுக்கு. 10 சாலை எடுத்தால் 139 ரூபா அதோட விலை.
ஜி இப்போ நீங்கள் வீடியோ ரெகுலராக வரும்ட்டீங்க. ஏன்னா மக்கள் நிறைய பேர் என்கிட்டே கேட்குறாங்க, என்ன நீங்கள் அனிஷா புர்காஸ் வீடியோ எடுக்க போலையா, வீடியோ எடுக்க போலையான்னு என்கிட்டே கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் தான் சொல்லி நோம்பு நேரனால கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குது, இன்ஷால்லா கண்டிப்பாக வீடியோ போடுவோம் அப்படின்னோம். அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நம்ம வீடியோ எடுத்தாச்சு. இனி கண்டினியூவாக வீடியோ வரும்ல. அந்த மாதிரி நீங்கள் மக்களுக்கு எதுவும் சப்ஸ்கிரைபருக்கு எதுவும் சொல்ல விரும்புனீங்கன்னா சொல்லிடுங்க இன்ஷால்லா.
அதாங்க சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்கிறது என்ன, வியாபாரிகளை பொறுத்தவரையும் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லைங்க. இவங்க வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருந்தாங்க, எப்போ வீடியோ போடுவீங்க, எப்போ சரக்கு வரும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கான வீடியோ வந்துருச்சு, சரக்கு வந்துருச்சு. நீங்கள் எப்பயும் போல வாங்கிக்கிங்க. ரீட்டெயில் கஸ்டமர்களுக்கு தான் நான் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ரமலானில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்ட வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு 10 புர்காவை பார்க்குறாங்க. 10 புர்காவை பார்த்துட்டு அவங்க 3 புர்காவை செலக்ட் பண்ணி வச்சுட்டு இதுக்கு ஒரு ரேட்டு கேட்குறாங்க. நான் வந்து அவங்களுக்குமே யூடியூப்பில் பார்த்துட்டு இருப்பீங்க, தெரிஞ்சுக்கிட்டுன்றக்காண்டி சொல்கிறேன். அந்த 3 புர்காவுடைய விலை வந்து கூடுதலாக இருக்குன்னு போயிட்டீங்க. பக்கத்தில் எல்லா பக்கமும் எனக்கு எல்லாம் தெரியும்ட்டீங்க, எல்லா ஊரும் தெரியும்ட்டீங்க. நீங்கள் எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு 10 நாள் கழித்து திருப்பி என்கிட்டயே வந்து என்ன பண்ணீங்க, இந்த ரேட்டுக்கு கிடைக்கலன்னு சொல்லி எடுத்துகிட்டு போனீங்க. உண்மையா இல்லையா? நான் வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக, அதாவது வந்து வியாபாரிகளை பொறுத்தவரையிலையும் ரீட்டெயிலை பொறுத்தவரையிலையும் புர்கா வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் நீங்கள் போய் பாருங்கள், ஒன்று என் இருக்க மாடல் புர்கா இருக்காது. அப்படி சப்போஸ் என் மாடல் புர்கா இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன், ரீட்டெயிலுக்கு நான் கொடுக்குற ரேட்டுக்கு உங்களுக்கு தரமாட்டாங்க. ரேட் ரொம்ப கம்மி. நீங்கள் ரொம்ப கம்மியாக இருக்க போய் தான் திருப்பி வந்து எங்கிட்ட எடுத்துகிட்டு போனீங்க. தெரிஞ்சுக்கிட்டுன்றதுக்காண்டி சொல்கிறேன். என்கிட்ட புர்காவை பொறுத்தவரையிலையும் என்கிட்ட ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து 300 ரூபாய்க்கு வீடியோவில் காமிச்சிங்க, 200 ரூபாய்க்கு காமிச்சிங்க அப்படின்ட்டு நீங்கள் 2000 ரூபா புர்காவையும் அப்படி தான் நினச்சி வர்றீங்க. அப்படி இல்லை, 2500 ரூபாய்க்கு ஒருத்தவங்க புர்கா விற்கிறாங்கன்னா அது என்கிட்ட 2000 ரூபா இருக்கும்.
1800 ரூவாய்க்கு ஒருத்தவங்க புர்கா விற்கிறாங்கன்னா அந்த புர்கா என்கிட்ட 1500 ரூவா இருக்கும். அப்போ எல்லா ரேஞ்சிலையும் என்கிட்ட புர்கா இருக்கும். ஆனால் 200 ரூவா 250 ரூபான்றது லோக்கல் எங்களுக்கு ரொம்ப எளிய கஸ்டமருக்காண்டி அது எங்கிட்ட ரெகுலராக இருக்கக்கூடிய சரக்கு. ஆனால் நீங்கள் ரேட்டு கம்மியாக எல்லா மாடல்லையும் அதாவது 200 ரூபாலேருந்து 5000 ரூபா வரலையும் என் கடையில் புர்கா இருக்குது. ஒரு புர்காவுடைய விலை 5000 ரூபாய்க்கு இருக்குது. ஆனால் அடுத்த கடையில் இருக்கிறதுக்காண்டி 500 ரூபா கம்மியாக தான் இருக்கும். நம்பி வாங்க. அதிகபட்சம் இல்லாட்டாலும் 100 ரூபாயாவது குறைச்சி தான் என்னை நீங்கள் வாங்கிட்டு போவீங்க. எங்கிட்ட பொறுத்தவரையிலும் புர்கா ரொம்ப கம்மியாக இருக்கும். தைரியமாக வாங்க. நீங்கள் வந்துட்டு எங்கிட்ட போய் நீங்கள் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு பக்கம் பார்த்துட்டு வர வேணாம். நீங்கள் தைரியமாக நம்பி வாங்கிட்டு போனால் ரொம்ப கம்மியாக இருக்குங்க சார். எப்பயும் போல் எங்களுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா அவங்க வியாபாரிங்க மறுபடியும் இன்ஷால்லா தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட கடையில் வாங்கிக்கிங்க. ரீட்டைல் வியாபாரிகளும் வாங்க இன்ஷால்லா. மாடல் இறக்கிக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்க மாடல் ரமலானில் எல்லாம் போயிடும். நீங்கள் சரியான சரக்கு வாங்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்க, புது புது வந்திருக்க மாடலில் ஏதாவது எடுத்துகிட்டு போகலாம் இன்ஷால்லா. அடுத்து நாங்கள் பென்சி வீடியோ, பென்சி சால் வீடியோ ஹோல்சேலுக்கு போட போகிறோம். ஹோல்சேல் வியாபாரிங்க பென்சி சால் நீங்கள் வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.